அல்லாஹ் குரானில் ஆது கூட்டத்தினை பற்றி சொல்லிக் காட்டுகின்றான். உயரமான உடல் வலிமை கொண்ட மக்கள்தான் ஆது கூட்டத்தினர். கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கியவர்கள். எங்களை விட வேறு யாரும் வலிமையானவர்கள் உலகத்தில் கிடையாது என்ற அகம்பாவம், பெருமை கொண்டார்கள். இவர்கள் உயரமான பல கட்டிடங்களை பல தூண்களைக் கொண்டு கட்டினார்கள். அந்த ஊரின் பெயர் இரம் என்றும் அதுபோல எந்த ஊரும் உருவாக்கப்படவில்லை என்றும் அல்லாஹ் குரானில் சொல்லிக் காட்டுகின்றான். வீணாகவும் விளையாட்டுக்காகவே பல கட்டிடங்களை இவர்கள் கட்டினார்கள். ஆது கூட்டத்திற்கு அல்லாஹ் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பினான். நீங்கள் அல்லாவை வணங்குங்கள், அல்லாவைத் தவிர உங்களுக்கு வேறு இறைவன் இல்லை என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு ஆது கூட்டத்தினர், எங்கள் முன்னோர்கள் வணங்கிய தெய்வங்களை பொய் என்று நீ சொல்கிறாயா? நீ உண்மையானவராக இருந்தால் நீ எச்சரித்த வேதனையை கொண்டு